வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பச்சை புளி ரசம் தான் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸி செய்கிறது, டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல செரிமானம் ஆகும். நல்ல ஒரு கறி விருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த பச்சை புளி ரசம் போட்டு வெள்ளை சாதத்தில் சாப்பிடும்போது நல்ல செரிமானமாகும். ரொம்ப ஈஸி. பச்சை புளி ரசத்துக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் அந்த உரலில் போட்டு நச்சிட்டேன். இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கீரை இதையும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இது கருவேப்பிலை இலை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். இந்த புளியை பிசைஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் அதில் போட்டு பிசைஞ்சிட வேண்டியது தான். அதுதான் பச்சை புளி ரசம். ஸோ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வாழைக்காய் வறுவல். இதுக்கு வந்து நான்வெஜ்லேயுமே வந்து ஒரு மாதிரி மீன் வறுவல், பள்ளிப்பாளையம் சிக்கன், அந்த மாதிரி ட்ரையாக ஏதாவது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி வாழைக்காய் வறுத்துருக்கேன். சாதம் வெந்துட்டுருக்குது. புளியை நல்லா பிசைஞ்சி நல்லா சாறு வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை இலை, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, இந்த உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரிக்கலாம். இது எல்லாத்தையுமே சிலர் வந்து இதிலே மிளகு, ஜீரகம், பூண்டு போட்டு தட்டி போடுறாங்க, தக்காளி பழமும் போடுறாங்க. பட் ஆனால் ட்ரெடிஷ்னலாக வைக்கிற இந்த பச்சை புளி ரசம் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். சரிங்களா? நம்ம உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிட்டு அது ஏற்ற மாதிரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. பச்சை புளி ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம அந்த பச்சை புளி ரசத்தை ஊற்றிக்கலாம். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.